ஊழல் குற்றத்துக்காக தண்டிக்கப்பட்டவர் முன்னாள் முதலமைச்சர் டாக்டர் செல்வி ஜெயலலிதா அவர்கள். அவங்க படத்தை சட்டப்பையில வச்சுக்கிட்டு தவெக ஊழல் இல்லாத தூய்மையான ஆட்சி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்றீங்களே அப்படின்னு ஒரு பத்திரிகையாளர் கேட்ட கேள்விக்கு திரு செங்கோட்டையன் அவர்கள் எப்படியெல்லாம் கம்பி கட்டுற கதை சொல்றாரு பாருங்களேன். இதுல இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்ன அப்படின்னா, இவர் இப்ப போய் சேர்ந்திருக்கிற தவெகவுடைய தலைவர் விஜய் மீதே இப்படி ஒரு வழக்கு இருக்கிறது. அதாவது இவர் கருப்பு பணம் வாங்கிட்டாரு, அதுக்கு ஒழுங்கா வரி கட்டல அப்படிங்கறதுனால வருமான வரித்துறை இவருக்கு ஃபைன் போட்டிருக்கு. அந்த ஃபைனை இன்னும் கட்டாம இழுத்தடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அப்ப கூட விஜய் நான் கருப்பு பணம் வாங்கிட்டேன், வருமான ஏய்ப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு வழக்காடல. எனக்கு ஃபைன் போட்டிருக்கிறாங்க, ஆனா காலம் கடந்து இதுக்கு ஃபைன் போட்டிருக்கிறாங்க அப்படின்னு தான் கோர்ட்ல வழக்கு தொடர்ந்திருக்கிறாரு. இதுல இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, கடந்த 2000 2001ஆம் ஆண்டு செங்கோட்டையன் அவர்களே ஊழல் செஞ்ச ஒரு வழக்கு, அதாவது டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன்ல உதிரி பாகங்களில் ஊழல் செஞ்ச வழக்குக்காக 4 வருடம் தண்டனையும் 1,05,000 ரூபாய் ஃபைனும் கொடுத்து தண்டிக்கப்பட்டவர். அதனாலதான் 2001ஆம் ஆண்டு நடந்த எலெக்ஷன்ல அவரால போட்டியிட முடியல. இப்படிப்பட்ட உத்தமர்கள் எல்லாம் சேர்ந்துதான் ஊழல் இல்லாத தூய்மையான ஆட்சி கொடுப்போம் அப்படின்னு தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்த முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.